வணக்கம். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் கந்தையா வைத்திலிங்கம் அவர்களின் முப்பத்தி ஒன்றாம் நாள் அந்தியேட்டி கிரிகையை முன்னிட்டு அவரை நினைவு கூர்வதற்காகவே ஆகும். அவர் வாழ்ந்த வாழ்வு எப்போதும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்தது. இந்நாளில் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக அவரது குடும்பத்தினர் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர் என்பது பெருமைக்குரிய செயல். இத்தகைய அன்பளிப்புகள் மறைந்தவரின் நினைவுகளை நிலைநிறுத்துவதோடு சமூகத்தில் அன்பும் கருணையும் பரப்புகின்றன. இவ்வாய்ப்பில் அமரர் கந்தையா வைத்திலிங்கம் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம். அவரின் குடும்பத்தினருக்கு இறைவன் ஆரோக்கியமும் அமைதியும் அருள வேண்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறோம். நன்றி.
யாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம்
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
கரிசனையோடு.